நீங்கள் ATMல பணம் எடுக்க போறீங்க, பணம் எடுத்துட்டீங்கன்னு உங்களுக்கு மெசேஜ் வந்துருச்சு. ஆனால் ATM மிஷின்லேருந்து பணம் வெளியில வரல. இப்படி ஏதாவது ஒரு சம்பவம் உங்களுக்கு நடந்திருக்கு அப்படின்னா உடனே அலர்ட் ஆயிடுங்க. எக்காரணத்தை கொண்டும் அங்கேருந்து கிளம்பிடாதீங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா, PIN நம்பர் போடாம உங்க ATM கார்டை டச் கூட பண்ணாம புது டெக்னிக்ல திருடிட்டு இருந்திருக்கு ஒரு கும்பல். அந்த வீடியோவை பாருங்களேன். நீங்க பார்த்தது திருட்டு சம்பவம் நடந்த CCTV காட்சிகள். இப்போ என்னடான்னா, இந்த கும்பல் என்ன டெக்னிக்ல திருடி இருக்காங்க அப்படின்றத விளக்கும் விதமா பேங்க் சைட்லேருந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோவையும் கட்டாயம் பாருங்க.
ஸோ இதுதான் மக்களே, உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் வீடியோவில் அந்த கும்பல் என்ன டெக்னிக்கில் வந்து திருடுறாங்க அப்படின்றத கொஞ்சம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த கும்பல் என்ன பண்ணுது அப்படின்னா, முதல்ல ஏடிஎம் மிஷினோட ஃப்ரண்ட் டோரை கள்ளச்சாவியை வச்சு திறக்கிறாங்க. கள்ளச்சாவியை வச்சு திறக்கிற அளவுக்கா அது வந்து சேஃப்டி இல்லாமல் இருக்கு அப்படின்னு கேட்டால் இந்த கும்பலோட டெக்னிக்கே அதுதான். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற ஏடிஎம் மிஷின் டைப்பை மட்டும்தான் டார்கெட் பண்ணியிருக்கு. இந்த டைப் மிஷின் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் தான் அந்த கும்பல் திருடி இருக்கு. ஸோ இந்த மிஷினோட ஃப்ரண்ட் டோரை திருட்டுத்தனமாக திறக்கிறதுக்கான சீக்ரெட்ஸை தெரிஞ்சு வச்சிருந்துருக்காங்க. ஸோ அதை கள்ளச்சாவி மூலமாக ஓப்பன் பண்ணிட்டு பணம் வெளியில வர்ற, அதாவது இந்த ஓப்பன் பண்ண டோரில் பணம் வெளியில வர்றதுக்கு ஒரு கேப் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த கேப்பை ஒரு பிளாக் கலர் அட்டையை வச்சு அடைச்சிடுறானுங்க. நார்மலாக ஏடிஎம் போயிட்டு அந்த கேப்பை பார்த்தீங்கன்னா கேப்புக்குள்ளே இருட்டாக இருக்கிற மாதிரி பிளாக்காக தான் தெரியும். ஸோ கருப்பு கலர் பேப்பரை வச்சு அதை அடைச்சிட்டா இப்படி அடைச்சிருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்கவே முடியாது. அதாவது அடைச்ச மாதிரியே தெரியாது. ஸோ நீங்கள் கார்டை போட்டு PIN நம்பரை போட்டு பணம் வரும்னு வெயிட் பண்ணுவீங்க. நார்மலாக பணம் வரும்போது வரக்கூடிய எல்லா சவுண்டும் வரும், மிஷினும் பணத்தை வெளியில் அனுப்பும். ஆனால் இந்த கும்பல் வெளியில் வர்ற அந்த கேப்பை அடைச்சி வச்சிருக்கிறதுனால நீங்கள் எடுக்க வேண்டிய பணம் ஒன்று இந்த டோருக்கும் மிஷினுக்குமான கேப் இருக்கு இல்லையா, அதில் விழுந்துடும். அதாவது மிஷினுக்குள்ளேயே விழுந்துடும். இல்லைன்னா பேங்க் தரப்புலேருந்து வெளியிட்ட வீடியோவில் இருந்த மாதிரி பணம் அதுலேயே ஸ்ட்ரக் ஆகி நிற்கும். ஸோ நீங்கள் பணம் வரலையே அப்படின்னு சொல்லி ஏடிஎம்லேருந்து வெளியில் வந்துடுவீங்க. ஆனால் இந்த கும்பல் நீங்கள் வெளியில் வந்ததும் உள்ளே போய் அந்த பிளாக் அட்டையை எப்படி வச்சாங்களோ அதே மாதிரி கள்ளச்சாவியை போட்டு ஃப்ரண்ட் டோரை திறந்து நீங்கள் எடுக்க வேண்டிய பணத்தை அந்த கும்பல் எடுத்துட்டு எஸ்கேப் ஆயிடுவாங்க. ஸோ அதுக்காக தான் சொன்னேன், PIN நம்பர் போட்டுட்டீங்க, மிஷினில் நீங்கள் PIN நம்பர் என்டர் பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறம் ஏதோ ஒன்று நடக்குது, பணம் வெளியில் வரல, இப்படி ஏதாவது நடக்குது அப்படின்னா சாதாரணமாக இருக்காதீங்க, உடனே அலர்ட் ஆயிடுங்க. இதில் 2-3 விஷயம் இருக்குது. இப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்க, பணம் வரல அப்படின்னா மெசேஜை கூட ஓப்பன் பண்ணி பார்க்காம வெளியில் வந்துடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அப்படி சாதாரணமாக இருக்காம மெசேஜ் எதுவும் வந்திருக்கா, பணம் எடுத்ததுக்கான மெசேஜ் வந்திருக்கா அப்படின்றத செக் பண்ணுங்க. அப்படி மெசேஜ் வந்துச்சு அப்படின்னா இம்மிடியட்டாக கம்ப்ளைண்ட் கொடுங்க. ஸோ இதெல்லாம் கவனிங்கன்னு சொல்கிறோம். கள்ளச்சாவி போட்டு திறக்கிற அளவுக்கு சேஃப்டியாக இல்லாதது வாடிக்கையாளரோட தப்புன்னோ வாடிக்கையாளரோட கவனக்குறைவுன்னோ நம்ம சொல்லிடவே முடியாது. ஸோ இது முழுக்க முழுக்க அந்த ஏடிஎம் மையத்தோட பாதுகாப்பு குறைவு தான். இப்போ நடந்திருக்கிற சம்பவத்தை பொறுத்த வரைக்குமே இந்த 3 பேர் கொண்ட கும்பல் இதையே தான் ரெகுலராக பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. அதாவது உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த அந்த 3 பேரும் சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் டார்கெட் பண்ணி தான் இதை பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னா உடனே பேங்க்கை கான்டாக்ட் பண்ண முடியாது, அது சண்டேவாக இருந்தால் லீவாக இருக்கும். ஸோ இம்மிடியட்டாக எங்கேயும் கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது அப்படின்றதுனால அதை டார்கெட் பண்ணியிருக்காங்க. இதுக்காகவே உத்தரப்பிரதேசத்திலிருந்து கிளம்பி வந்துட்டு இந்த மாதிரி ATM target பண்ணி பணத்தை கொள்ளை அடிச்சுட்டு அங்கேருந்து ஓலா ஊபர் மூலமாக காரை புக் பண்ணி ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு அங்கேருந்து மறுபடியும் உத்தரப்பிரதேசத்துக்கு போயிடுறது. ஸோ இதே தான் ரெகுலராக பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்போ இந்த கும்பலை எப்படி கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ட்ரிப்ளிகேன் பகுதியை சேர்ந்த நரேன்குமார் அப்படின்ற நபர் ஹிட்டாச்சி ATM service நிறுவனத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. நேற்று இவருக்கு இவர் வேலை செய்கிற நிறுவனத்தோட மும்பையில் இருக்கிற ஹெட் ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணி இந்த மாதிரி திருவான்மியூர் திருவள்ளூர் நகர் SBI ATMல இருந்து அலாரம் அடிக்குது, ஏதோ தப்பு நடந்திருக்கு, என்னன்னு செக் பண்ணுங்க, இமிடியேட்டா போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே நரேன் அங்கே போய் செக் பண்ணும்போது தான் பணம் வரக்கூடிய இடத்த கருப்பு அட்டையை வச்சு யாரோ அடைச்சிருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிச்சி இமீடியட்டா J6 Thiruvanmiyur காவல்துறையினருக்கு தகவல் கொடுக்குறார். அதன் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்ட காவல்துறையினர் வந்து குற்றவாளிகளை கண்டுபிடிக்க 2 தனிப்படையை அமைச்சு தேடுறாங்க. CCTV காட்சிகள், ATM கண்காணிப்பு குழுன்னு இருப்பாங்க இல்லையா, அந்த டீம் கூடயும் கோஆர்டினேட் பண்ணி செக் பண்ணும்போது தான் வண்டலூர்ல ஒரு நபர் வந்து 7,500 ரூபாய் இதே மாதிரி SBI ATMல போயிட்டு 7,500 ரூபாய் எடுக்க ட்ரை பண்ணியிருக்காரு. அவருக்கும் வந்து பணம் வரதுக்கு முன்னாடி ஒரு சவுண்ட் வரும் இல்லையா, அது வரைக்கும் நடந்திருக்கு. ஆனால் பணம் வெளியில வரல. ஸோ இது தொடர்பாக ஒரு புகார் கொடுத்துருக்கிறதும் இவங்களோட கவனத்துக்கு வருது. ஸோ அதையும் ட்ராக் பண்ணி குல்தீப் சிங், பிரிஜ்பான், ஸ்மித் யாதவ் அப்படின்ற உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த 3 பேரையும் இன்னைக்கு திருவான்மியூர்ல வச்சே கைது பண்ணியிருக்காங்க. ஸோ கைது பண்ணதுக்கு அப்புறம் இவங்கள்ட்ட நடத்தப்பட்ட விசாரணையில தான் இந்த கும்பல் வந்து சாட்டர்டே சண்டேவை டார்கெட் பண்ணி இது ரெகுலராக பண்ணிக்கிட்டு இருந்திருக்கிறதுலாம் தெரிய வந்திருக்கு. ஸோ நீங்கள் ATM போறீங்க, பணத்தை எடுக்க போறீங்க அப்படின்னா உங்களுக்கு பணம் எடுத்ததுக்கான SMS வந்துருச்சு, ஆனால் பணம் வரல அப்படின்னா இம்மிடியட்டாக அலர்ட் ஆகிடுங்க, கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, சம்மந்தப்பட்ட பேங்க் கான்டாக்ட் பண்ணுங்க. இம்மிடியட்டாக அங்கேருந்து வெளியில வந்துடாதீங்க. வெளியிலன்னா அந்த இடத்த விட்டு நகர்ந்துடாதீங்க. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா ஒரு சரியான தீர்வு கிடைக்கிற வரைக்கும் சொல்றேன். சரியான தீர்வுன்னு எதை மென்ஷன் பண்றேன் அப்படின்னா, நீங்க சம்மந்தப்பட்ட பேங்க்லேயோ இல்லை ATMல வந்து சர்வீஸ்க்கான கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருப்பாங்க. ஏதாவது பிரச்சனைனா கால் பண்ணுங்கன்னு கூட ஏதாவது நம்பர் கொடுத்துருப்பாங்க. பெரும்பாலான ATMல அப்படி இல்லை. நான் பார்த்த சில ATMஸ்ல அப்படி சில கான்டாக்ட் நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் அந்த ATMக்கான இது காவலர் இருப்பார் இல்லையா, செக்யூரிட்டி, அவரோட கான்டாக்ட் நம்பராவது அதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ யாருக்காவது ஒருத்தருக்கு கால் பண்ணி அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷனுக்கான ஸ்டெப்பை நீங்கள் எடுத்துட்டீங்க, அதுக்கான கன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடச்சிருச்சு, உங்கள் பணம் எப்படி உங்களுக்கு திரும்ப கிடச்சிரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் அங்கேருந்து கிளம்பலாம். ஏன்னா நீங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டீங்க அப்படின்னா அந்த பணம் அந்த கொள்ளையடிக்கிற கும்பல் வந்து தூக்கிட்டு போயிடுறாங்க. பட் எப்படினாலும் அந்த பேங்க் உங்களுக்கு சம்மந்தப்பட்ட பேங்க் வந்து அந்த பணத்தை உங்களுக்கு திருப்பி தந்து தான் ஆகணும்னு வைங்க. பட் நம்ம எதையுமே செக் பண்ணலை அப்படின்னா அது இன்னொரு உங்களுக்கு இன்னும் அந்த ப்ராசஸ் வந்து இன்னும் கடினமாயிடும். ஸோ SMS வந்து செக் பண்ணணும், அப்புறம் CCTVயை செக் பண்ணணும், உண்மையிலேயே நடந்திருக்கா இல்லை நம்ம பொய் சொல்கிறோமான்லாம் செக் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து இது வந்து பேங்க் சைடில் உள்ள அந்த ATM சைடில் உள்ள பிரச்சனையாக இருந்தாலும் தவறாக இருந்தாலும் நம்ம வந்து இதுக்காக அலையிற மாதிரிலாம் ஆயிடும். ஸோ அதுக்காக சொல்கிறேன். ஸோ எப்போவுமே அலர்ட்டாக இருங்க. ATMல பணம் எடுக்க போறீங்க அப்படின்னா இந்த பிரச்சனையும் இப்படியும் ஏமாத்துறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க.